ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. திவ்ய பிரபந்தம் போற்றும் திருவரங்கம் ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமக. பொது தனியன்கள். ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம் புஜயுக்மருக்ம व्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ चरणं प्रपद्ये. मातापिता युवतयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्. आद्यस्य न कुलपतिर्वकुलाभि रामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च मगदाह्वयभट्टनाद श्रीभक्तिसारकुलशेखर योगिवाहान् भक्ताङ्घ्रिरेणुं परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த திருநெடுந்தாண்டகம். பட்டுடுக்கும் அயர்த்திரங்கும் பாவை பேணாள் பனிநெடுங்கண்ணீர் ததும்பப் பள்ளி கொள்ளாள் எள் துணை போதென் குடங்கால் இருக்ககில்லாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும்.
மட்டு விக்கி மணி வண்டு முரலும் கூந்தல் மடமானை இது செய்தார் தம்மை மெய்யே கட்டுவிச்சி சொல் என்னச் சொன்னாள் நங்காய் கடல் வண்ணர் இது செய்தார் காப்பாராரே. நெஞ்சுருகி கண்பணிப்ப நிற்கும் சோறும் நெடிதுயிர்க்கும் உண்டறியாள் உறக்கம் பேணாள் நஞ்சரவில் துயில் அமர்ந்த நம்பி என்னும் வம்பார் பூம் வயல்லாளி மைந்தா என்னும் அஞ்சிறைய புட்கொடியே ஆடும் பாடும் அணியரங்கம் ஆடுதுமோ தோழி என்னும் என் சிறகின் கீழ் அடங்கா பெண்ணை பெற்றேன் இருநிலத்தோர் பழி படைத்தேன் ஏ பாவம்மே. முளைக்கதிரை குறுங்குடியுள் முகிலை மூவா மூவுலகும் கடந்தப்பால் முதலாய் நின்ற அளப்பரிய ஆரமுதை அரங்கம் மேய அந்தணனை அந்தணர்தம் சிந்தை யானை விளக்கொளியை மரகதத்தை திருத்தங்காவில் பெக்காவில் திருமாலை பாடக் கேட்டு வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருக என்று மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாளே. கார் வண்ணம் திருமேனி கண்ணும் வாயும் கைத்தலமும் அடியிணையும் கமலவண்ணம் பார் வண்ண மடமங்கை பத்தர் பித்தர் பனிமலர் மேல் பாவைக்குப் பாவம் செய்தேன் ஏர் வண்ணா என் பேதை என் சொல் கேளாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நீர்வண்ணன் நீர்மலைக்கே போவேன் என்னும் இதுவன்றோ நிறை அழிந்தார் நிற்குமாறே. முற்றாராவண முலையாள் பாவை மாயன் மொய் அகலத்துள் இருப்பால் அஃதும் கண்டும் மற்றாள் தன்னிறை அழிந்தாள் ஆவிக்கின்றாள் அணியரங்கம் ஆடுதுமோ தோழி என்னும் பெற்றேன் வாய்ச்சொல் இறையும் பேசக் கேளாள் பேர் பாடித் தன் குடந்தை நகரும் பாடி பொற்றாமரைக்கயம் நீராடப் போனாள் பொருவற்றாள் என் மகள் உம் பொன்னும் மஃதே.
நெய்வளம் ஒன்றாராயா நம்மை நோக்கா நாணேனார்போல் இறையே நயங்கள் பின்னும் செய்வளவில் என் மனமும் கண்ணும் ஓடி எம்பெருமான் திருவடி கீழனைய இப்பால் கைவளையும் மேகலையும் காணேன் கண்டேன் கனமகரக் குழை இரண்டும் நான்கு தோளும் எவ்வளவுண்டெம்பெருமான் கோயில் என்றேற்கு இது அன்றோ எழில் ஆலி என்றார் தாமே. உள் ஊறும் சிந்தை நோய் எனக்கே தந்து என் ஒளிவளையும் மாநிறமும் கொண்டார் இங்கே தெள் ஊறும் இளந்தெங்கின் தேறல் மாந்திச்சேல் உகழும் திருவரங்கம் நம் ஊர் என்ற கள் ஊறும் பைந்துழாய் மாலை யானைக் கனவிடத்தில் யான் காண்பன் கண்டபோது புள் ஊறும் கள்வா நீ போகேல் என்பன் என்றாலும் இது நமக்கோர் புலவிதானே. இரு கையில் சங்கிவை நில்லா எல்லே பாவம் இளங்கொளி நீர் பெரும் பொவ்வம் மண்டி உண்ட பெருவயிற்றக் கருமுகிலே ஒப்பர் வண்ணம் பெருந்தவத்தருந்தவத்து முனிவர் சூழ ஒரு கையில் சங்கொரு கை மற்றாழியேந்தி உலகுண்ட பெருவாயர் இங்கே வந்து என் பொறு கயற்கண் நீர் அரும்ப புலவி தந்து புனல் அரங்கம் ஊர் என்று போயினாரே. மின் இலங்கு திருவுருவும் பெரிய தோளும் கரிமுனிந்த கைத்தலமும் கண்ணும் வாயும் தன் அலர்ந்த நறுந்துழாய் மலரின் கீழே தாழ்ந்திலங்கும் மகரம் சேர்குழையும் காட்டி என் நலனும் என் நிறையும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டென்னை ஆளும் கொண்டு பொன் அலர்ந்த நறுஞ்செருந்திப் பொழிலின் ஊடே புனல் அரங்கம் ஊர் என்று போயினாரே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ.